இந்த பூதநாராயணன் திருக்கோயில் சொல்லிட்டு ஒரு பயங்கரமான ஒரு அரச மரம்,
ஐயா,
அருமையான அரச மரம். இதற்கு 500 ஆண்டுக்கு மேலே இருக்கும்.
அருமையான அரசு
ஆமாம், 500 ஆண்டுக்கு மேலே, குறைஞ்சபட்சம் 500 ஆண்டுக்கு மேலே இருக்கும்.
எப்படி குளு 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 குளுன்னு இருக்கு இந்த வேனல்ல.
எத்தாச்சும் இல்லை. 500 ஆண்டுக்கு மேலே.
எந்த தண்ணியுமே இறங்கலை, எங்கேயோ இருந்து எடுத்துக்கிறது.
அது கீழே இருந்து எடுத்துக்கிறது. இதெல்லாம் எப்போ இயற்கையில் உண்டானது.
ஆமாம் ஆமாம்.
மருத மரம் எத்தாச்சும் ஒரு மருத மரம் இருக்குது பாருங்க,
மருதமரம் உள்ள நிறைய கிடக்கு, உள்ள நிறைய கிடக்கு.
எக்கச்சக்கமாக இருக்கும் மருதம். போலாயா?
போலாமா?
ஆ, அவ்வளோதான், இங்கே பார்க்க தேவையில்லை, பார்த்தாச்சு.
பாரு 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 பாரு.
விட்ரு விட்ரு விட்ரு, பரவாயில்ல, இடைஞ்சல் பண்ண வேண்டாம்.